பெர்லின் சுவரை விடவும் சீன பெருஞ்சுவரை விடவும் மிகப்பெரிய முள்வேலி ஒண்ணு இந்தியாவோட குறுக்க அமைக்கப்பட்ட கதை உங்களுக்கு தெரியுமா? நாலாயிரம் கிலோமீட்டர் நீளமும் பன்னெண்டு அடி உயரமும் கொண்டது அந்த வேலி. பயண கட்டுரையாளரும் லண்டன் நூலகத்துடைய ஆவண பராமரிப்பாளருமான ராய் மாக்ஸ்காம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சோட கடைசியில லண்டன்ல ஒரு பழைய புத்தக கடையில major general W H Sleeman அப்படிங்கிற பிரிட்டிஷ் வீரரோட நினைவு குறிப்புகளை வாங்கினாரு. அந்த புத்தகம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல வெளிவந்த நூல். ஸ்லீமன் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுகள்ல பிரிட்டிஷ் இந்தியாவோட ராணுவ அதிகாரியா பணியாற்றி அன்றைய India முழுக்க பயணம் செஞ்சிருக்கிறாரு. அவருடைய பயண குறிப்புகள்ல மன்னர்கள், சிற்றரசர்கள், கொள்ளையர்கள், புனித நகரங்கள், கோயில்கள் பற்றிய சித்தரிப்போட அன்றைய பிரிட்டிஷ் இந்தியாவோட வரி வசூல் முறைகளை பற்றிய குறிப்புகளையும் அதுல எழுதியிருந்தாரு. அதுல ஸ்லீமன் ஒரு மாபெரும் உயிர்வேலியை பற்றி சொல்றாரு. ராய் மாக்ஸ்காம் இதை பத்தி படிச்ச உடனே ஆச்சரியம் அடைகிறாரு. இது கற்பனையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட அவருக்கு வருது. உடனடியா பிரிட்டிஷ் ஆவணங்கள் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்றாரு. அதுல இருந்த பெரும்பாலான குறிப்புகள் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுக்கு அப்புறம் வந்தது. அதுல அந்த வேலியை பத்திய எந்த ஒரு தகவல்களும் இல்ல. லண்டன்ல முறையா பராமரிக்கப்படுற பிரிட்டிஷ் ஆவண காப்பகங்கள்ல அவர் பொறுமையா தேடுறாரு. அவர் தொழில் முறையில ஒரு ஆவண காப்பாளர் அப்படிங்கிறது அவருக்கு உதவி செய்யுது. கடைசியில அந்த வேலி பற்றிய சர்வே தகவல்களும் அதை நிறுவி பராமரிச்சதை பத்தின கணக்கு வழக்குகளும் அவருக்கு கிடைக்குது. இந்த வேலியை பிரிட்டிஷ்காரர்களோட ஒரு கிறுக்குத்தனம் அப்படின்னு முதல்ல நினைக்கிற ராய் மாக்ஸ்காம் மெல்ல மெல்ல அதுக்கு பின்னாடி இருக்கிற கொடூரமான சுரண்டல்களை கண்டுபிடிக்கிறாரு. ஒரிசாவுல தொடங்கி இமயமலை வரைக்கும் நீண்டு சென்ற இந்த முள் தடுப்பு வேலி எதுக்காக உருவாக்கப்பட்டது தெரியுமா? இந்தியாவுக்குள்ள ஒரு மாநிலத்தில இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு உப்பு கொண்டு போக கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலியை உருவாக்கி இருக்கிறாங்க. இப்படி வேலி அமைச்சு உப்பு வணிகத்தை தடுக்க காரணம் பிரிட்டிஷ் காலனி ஆட்சி உப்பு மேல விதித்திருந்த வரிதான். இந்த உயிர் வேலி முள் மரங்களை வளர்த்து அது எல்லாத்தையும் இணைச்சு கட்டி யாரும் கடந்து போக முடியாதபடி அமைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி உயரம் கொண்டது. உலகத்திலேயே மிகப்பெரிய வேலி இதுதான். கிட்டத்தட்ட வட இந்தியாவை ரெண்டு நேர் பாதிகளா இது பிளந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு நீளமான பெரும் பொட்டல்களையும் விளைநிலங்களையும் கிராமங்களையும் நகரங்களையும் பாலைவனங்களையும் குன்றுகளையும் பிரிச்சபடி இந்த வேலி இருந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல கிட்டத்தட்ட பதினாலாயிரம் முழு நேர பிரிட்டிஷ் அரசு ஊழியர்கள் இதை காவல் காத்து பராமரிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முக்கால் நூற்றாண்டு காலம் இது பிரிட்டிஷ் இந்திய அரசாங்கத்துடைய அதிகாரத்தின் சின்னமாக இருந்தது. இந்த வேலி முழுக்க முழுக்க உள்நாட்டு உப்பு வணிகத்தை கட்டுப்படுத்துற நோக்கத்தோட தான் அமைக்கப்பட்டது. இது சுங்கவேலி அப்படின்னு அழைக்கப்பட்டது. அன்னைக்கு பிரிட்டிஷ் இந்திய அரசோட முக்கிய வருமானமே அவங்க உப்புக்கு போட்ட உள்நாட்டு சுங்க வரி தான். அதை வசூலிக்கிற மாதிரி தான் இந்த உள்நாட்டு உப்பு பரிமாற்றத்தை முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக தான் இந்த வேலிய ஆயிரத்தி எண்ணூத்தி மூணுல உருவாக்க ஆரம்பிச்சாங்க. படிப்படியா நாற்பது ஆண்டு காலங்கள் ஆச்சு இதை கட்டி முடிக்கிறதுக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணுல இந்த வேலி முழுமையடைஞ்சு உள்நாட்டு சுங்கத்துறையோட கட்டுப்பாட்டுக்கு வந்தது. ஆரம்பத்துல காஞ்ச மரங்களாலும் மூங்கிலாலும் தான் இந்த வேலியை கட்டினாங்க. வேலிக்கு ரெண்டு பக்கமும் ஆழமான கிடங்கு வெட்டினாங்க. ஆனா அந்த வேலியை பாதுகாக்கிறது ரொம்ப கடினமா இருந்தது. வருடம் தோறும் அதுல தீப்பிடிச்சு அழிஞ்சுக்கிட்டு இருந்ததுனால அதுக்கு நிறைய பணம் செலவிட வேண்டியிருந்தது. அப்பதான் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல சுங்கத்துறை ஆணையராக வந்தாரு ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். மூன்று ஆண்டுகள் அந்த பதவியில இருந்த அவரு இந்த வேலியை பராமரிக்கிறதுக்கான செலவை கணக்கிட்டு இதை உயிர் வேலியா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பராமரிப்பே இல்லாத முள் மரங்களை கண்டுபிடிச்சு அதை நட்டு இத உயிர் வேலியா மாத்தினது அவர் தான். இந்த வேலியை பத்தி நம்ம முழுமையா புரிஞ்சுக்கணும்னா இந்தியாவோட நில அமைப்பையும் அதுல உப்புக்கு இருக்கிற இடத்தையும் புரிஞ்சுக்கணும். இந்தியாவோட வட இந்திய பகுதி மிக அகலமானது. கடலை விட்டு ரொம்பவும் தள்ளி இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான நிலப்பகுதிகளை கொண்டது. வடகிழக்கு மாநிலங்கள், இமயமலை பகுதிகள், மக்கள் அதிகமா இருக்கிற பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகள் எல்லாமே உப்புக்கு தெற்கு பகுதி கடலோரங்களை தான் நம்பி இருந்தது. உப்பு அதிகமா காய்ச்சப்பட்டது குஜராத்ல இருக்கிற கட்ச் வளைகுடா பகுதியில. இந்த பகுதியில இருக்கிற கடல்ல பெரிய ஆறுகள் எதுவுமே கலக்கிறது இல்ல. அதனால உப்பு செறிவு அதிகம். வருடத்துல பெரும்பாலான மாதங்கள்ல உக்கிரமான வெயிலும் அடிக்கும். சாம்பார் ஏரி போன்ற உப்பு ஏரிகள் கோடை காலத்துல தானாவே வத்தி போய் உப்பு வயல்களா காட்சியளிக்கும். அதனால பாரம்பரியமாவே குஜராத்ல இருந்து உப்பு வட மாநிலங்களுக்கு போனது. இதுக்காக தான் நீண்ட உப்பு பாதைகள் இருந்தது. மகாராஷ்டிரா, ஒரிசா கடலோரங்கள்லயும் உப்பு அதிகமா விளைஞ்சது. இந்த உப்பும் கரை வழியா வட மாநிலங்களுக்கும் இமயமலை பகுதிகளுக்கும் கொண்டு செல்லப்பட்டது. சரி, அப்படின்னா எதுக்கு காஷ்மீர் வரைக்கும் வேலி? இன்னைக்கு பாகிஸ்தான் இருக்கிற இமயமலை பகுதிகள் தான் உலகத்துடைய மிகப்பெரிய உப்பு மலைகள் இருக்குது. ரொம்ப சுத்தமான மலிவான உப்பு இங்க கிடைக்குது. இமயமலை பகுதிகள், திபெத் உட்பட பல பகுதிகளுக்கு பல நூற்றாண்டுகளா இந்த உப்பு தான் போய்கிட்டு இருந்தது. அதை தடுக்கிறதுக்காக தான் அங்க வேலி அமைக்கப்பட்டது. அன்னைக்கு இந்தியால பெரும்பாலான கிராமங்கள் தற்சார்பு உடையது. தங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே தானியங்கள், காய்கறிகள், நெய், துணிகள், ஆயுதங்கள் போன்ற எல்லா பொருட்களையும் அவங்களே உற்பத்தி செஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு வெளியில இருந்து வரக்கூடிய ஒரே பொருள் உப்பு தான். அதனால அன்னைக்கு இந்தியாவில உப்பு வணிகம் மிக முக்கியமானதா இருந்தது. அதனால கிழக்கிந்திய கம்பெனி உப்புக்கு வரி விதிச்சா கொள்ள கொள்ளையா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டாங்க. வட இந்தியாவோட மக்கள் தொகையை வச்சு பார்த்தோம்னா எந்த அளவுக்கு உப்பு தேவைப்படும் அப்படின்னு பார்க்கலாம். அந்த அளவுக்கான உப்பு எவ்வளவு பெரிய வணிகம். அந்த உப்பு குஜராத் அல்லது ஒரிசால இருந்து மாட்டு வண்டியிலேயோ கோவேறு கழுதைகளையும் தலைச்சுமையாக பல ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி வரும்போது அதோட விலை எத்தனை மடங்கு பெருகி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். பீகார்ல ஒரு விவசாயி சராசரியா ஒரு மாதம் சம்பாதிக்கிற காசு அவருடைய ஒரு வருடத்து உப்பு செலவு அப்படின்னு பல குறிப்புகளை வச்சு சொல்றாரு ராய் மாக்ஸ்கம். மலைப்பகுதி மக்கள் தானியத்துக்கு செலவழிக்கிற அதே அளவு பணத்தை உப்புக்கும் செலவிட்டு இருக்கிறாங்க.
அன்றைய காலகட்டத்துல உப்பு வரி மூலமா ஒரு ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு வருமானம் வந்தது கிழக்கிந்திய கம்பெனிக்கு. இதனால கிழக்கிந்திய கம்பெனி India முழுக்க உப்பு வணிகத்தை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கங்க தடுப்பு வேலிகள், சுங்கச்சாவடிகள் அமைச்சு உப்பு கொண்டு போறத கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. பிரிட்டிஷ் இந்திய காலனி ஆட்சியோட விளைவா இந்தியாவுல மிகப்பெரிய பஞ்சங்கள் உருவாச்சு. அதுல ரெண்டாவது பெரும் பஞ்சம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் வந்தது. இந்த காலகட்டத்துல ஆறரை கோடி மக்கள் India முழுக்க பட்டினியால செத்து போனாங்க. அது அன்றைய இந்திய மக்கள் தொகையில கிட்டத்தட்ட கால்வாசி. அதுல முப்பது லட்சம் பேர் அன்றைய ஒருங்கிணைந்த வங்க மாநிலத்துல செத்து போனாங்க. உலகத்துடைய மிகப்பெரிய பஞ்சம் இதுதான். இத பஞ்சம் அப்படிங்கிறத விட பொருளாதார சுரண்டல் வழியா நிகழ்ந்த ஒரு மாபெரும் படுகொலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பஞ்சம் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன? உலகத்துடைய மிகப்பெரிய பஞ்சமான வங்காளத்து பஞ்சம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு எழுபத்தி அஞ்சாம் ஆண்டுகள்ல வட India முழுக்க மிகச்சிறந்த விளைச்சல் இருந்ததா பிரிட்டிஷ் ஆவணங்கள் சொல்லுது. பொதுவா இந்தியாவுல ஒரு நல்ல விளைச்சல் அஞ்சு ஆண்டு வரைக்கும் பஞ்சத்தை தாங்கக்கூடியது. காரணம், சராசரி இந்தியாவுடைய நுகர்வு அவ்வளவுதான். இன்னைக்கு மாதிரியே அன்னைக்கும் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படின்னா பஞ்சம் எங்க இருந்து வந்தது? இந்தியாவுல போடப்பட்ட ரயில் பாதைகள்னாலதான். அந்த ரயில் பாதைகள் எல்லாமே துறைமுகங்களோட இணைப்பதற்காக தான் போடப்பட்டது. அதன் வழியா இந்தியாவோட விளைச்சல் முழுக்க திரட்டப்பட்டு கப்பல்கள்ல ஏத்தி ஏத்தி கொண்டு செல்லப்பட்டது. உலகம் முழுக்க பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தோட கொடி பறக்கணும் அப்படின்னு அதிகார வெறியோட விரிவாக்க போர்ல ஈடுபட்டிருந்த பிரிட்டிஷ் படைகளுக்கு தேவையான முடிவில்லாத உணவு தேவைக்காகத்தான் அந்த தானியங்கள் எல்லாம் கொண்டு செல்லப்பட்டது. அதுக்கு முன்னாடி விளைச்சல்கள்லாம் அந்தந்த இடங்களிலேயே சேமிக்கப்படும், பஞ்சங்களின் போது பயன்படுத்தப்படும். ஆனா ரயில் பாதை வந்ததுக்கு அப்புறம் மிச்ச மீதி இல்லாம எல்லாத்தையும் அடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த பஞ்சத்துக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய இந்த மாபெரும் சுங்கவேலி. அந்த வருஷங்கள்ல பஞ்சாப்ல நல்ல விளைச்சல் இருந்தது. ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல கூட ஓரளவுக்கு நல்ல விளைச்சல் இருந்தது. அந்த நிலப்பகுதியில இருந்து இந்த வேலி வங்காளத்தை முழுமையா துண்டிச்சிருச்சு. ஒரு பக்கம் லட்சக்கணக்கான மக்கள் வங்காளத்துல பசியாலும் பட்டினியாலும் செத்துக்கிட்டு இருக்கிற சமயத்துல, இன்னொரு பக்கம் சென்னையில இருந்தும் பம்பாயில இருந்தும் கப்பல் கப்பலா தானியங்களை கொள்ளையடிச்சிட்டு போச்சு கிழக்கிந்திய கம்பெனி. இந்த கொடுமையான பஞ்ச காலங்கள்ல கூட பிரிட்டிஷ் அரசு உப்புக்கான வரியை நீக்கல. ஒருங்கிணைந்த வங்காளத்திலையும் வடகிழக்கிலையும் உப்போட விலை ரொம்பவே அதிகமா இருந்தது. அதனால தானியமே வாங்க முடியாத மக்கள் உப்பை முழுமையா தவிர்க்க ஆரம்பிச்சாங்க. உப்பு குறைபாடு நோயால கால்நடைகளும் குழந்தைகளும் ஏராளமா இறந்து போனாங்க. பின்னாடி வந்த மருத்துவ குழு அறிக்கையில லட்சக்கணக்கான மக்கள் உப்பு குறைபாடு நோயால தான் இறந்திருக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இப்படி உலகத்துடைய இந்த பெரிய வேலி இந்தியாவை ஒரு பிரம்மாண்டமான விலங்கால கட்டி போட்டிருந்தது. India மீதான பிரிட்டிஷ் ஆதிக்கத்துக்கான ஒரு பெரிய ஆதாரமா இருந்தது. ஒரு புற்றுநோய் கட்டி மாதிரி இந்தியாவோட உயிரை கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுக்கிட்டு இருந்தது அந்த வேலி.
பின்னாடி துறைமுகங்களும் ரயில் பாதைகளும் வந்தபோது பிரிட்டிஷாருக்கு India மேல முழுமையான பொருளியல் கட்டுப்பாடு வந்தது. அதனால எல்லா பொருட்களுக்கும் அவங்களால வரி விதிக்க முடிஞ்சது. அதனால உப்பு வரி முக்கியத்துவம் இழந்தது. மேலும் தென்னிந்தியாவில் இருக்கிற உப்பளங்கள் மீது போடப்பட்ட நேரடியான வரி மூலமா சுங்கவேலி அளித்த வருமானத்தை விட அதிகமான வருமானம் வர ஆரம்பிச்சது. அதனால வைஸ்ராய் லார்ட் லிட்டன் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த உள்நாட்டு சுங்க வரியை ரத்து செஞ்சாரு. உப்பு மீதான கட்டுப்பாடு நீக்கப்பட்டது. உப்புக்காக உருவாக்கப்பட்ட உலகத்துடைய மாபெரும் இந்த சுங்கவேலி பராமரிப்பு இல்லாம கைவிடப்பட்டு அழிஞ்சு போனது. இந்த மாபெரும் வேலி அழிஞ்சு போனாலும் இதனால உண்டான பாதிப்புகள் ஆறாத வடுக்களா இந்திய வரலாற்றுல என்னைக்குமே இருக்கும்.